Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான பருப்பு பூரண கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. பருப்பு பூரண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு கப்பு பருப்பு வந்து கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தேங்க. பாருங்கள், பருப்பு வந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போது பருப்பு வேக வைக்கிறதுக்காக ஒரு கடாயில் தண்ணி வந்து ஊற்றி வச்சுருக்காங்க. தண்ணி வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம பருப்பை வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம குக்கரில் வச்சா பருப்பு வந்து குழஞ்சிரும், அப்புறம் தண்ணியாக போயிடும் பருப்பு வந்து நம்ம அரைக்கும்போது பூரணம். அதனால் இந்த மாதிரி ஒரு கடாயில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வேக வைக்கும்போது நம்மளோட பூரணம் பார்த்திங்கன்னா நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக நல்லா கிடைக்கும். அதுக்காக தான். அது இல்லாமல் ஊறி இருக்கிறதுக்கு அதுக்கும் சீக்கிரமாகவே வெந்து வந்துருங்க. நம்ம பருப்பு எடுத்தோம்னா கை வச்சு மசிக்கும் பொழுது நல்லா மாவு மாவாக போகணும். அந்தளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப குழையவும் வேக வேணாங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஜன்னி வச்சு நம்ம வடித்து எடுத்துக்கலாம் பருப்பை. இது நல்லா ஒரு பக்கம் வடியட்டும். இன்னொரு பக்கம் ஒரு சொம்பு தண்ணி வந்து பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்காங்க, அது வந்து சூடாகட்டும். இப்போது ஒரு வாணலில் ஒரு கப்பு ஒரு கப்பு கடலைப்பருப்புக்கு நான் வந்து ரெண்டு கப்பு அரிசி மாவு வந்து எடுத்திருக்காங்க. நான் வந்து கொஞ்சம் போலி செய்கிறதுக்காக கூடுதலாக பருப்பு போட்டிருக்கேன். அரை கப்பு பருப்புக்கு ரெண்டு கப்பு அரிசி மாவு வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நம்ம மாவை வந்து ஒரு கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது கை பொறுக்கிற சூடு வந்ததும் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கை வச்சு நம்ம மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மாவு நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஒரு பாத்திரம் போட்டு மூடி வச்சுக்கலாங்க, காற்று வந்து போகாத அளவுக்கு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம பருப்பு வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் நல்லா ஆறி வந்துருச்சுங்க. இப்போ அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். பருப்பு சேர்த்துட்டு இது கூட தட்டி வச்சுருக்கிற ஏலக்காவும் சேர்த்து மூடி போட்டு நம்ம முக்கால் வாசி அளவுக்கு கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா அரைப்பட்டிருக்கணும், அதே சமயம் அங்கங்கே ஒவ்வொரு பருப்பு இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோம்னாக்கா ஒரு மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட. பருப்பு வந்து அங்கங்கே ஒவ்வொன்று கடிப்படும்போது நல்லா இருக்குங்க. பாருங்கள், நம்ம நல்லா கரெக்டாக பதமாக வேக வச்சு எடுத்ததுனால பருப்பு வந்து மாவு வந்து நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். இப்போ இது கூட துருவின கால் கப்பு தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை கப்பு பருப்புக்கு நான் வந்து ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறாங்க. வெல்லம் சேர்க்கும்போது நம்ம அதை கரைச்சி, மண் இருக்கிறதுனால கரைச்சி சேர்க்கணும். நாட்டு சர்க்கரை சேர்க்கும்போது நமக்கு வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிடும். ஒரு கப்பு பருப்புக்கு ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போது தேவையான அளவு சைஸுக்கு நம்ம உருண்டை வந்து பிடிச்சு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு மாவு வந்து பாருங்கள் நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது. இப்போது பூரணம் வைக்கிறதுக்காக அரிசி மாவு வந்து எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி கையில் ப்ரெஸ் பண்ணி குழியாக பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போது நம்ம பருப்பு பூரணத்தை எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ இது வந்து நம்ம அரிசி மாவு வந்து மூடி விட்டுடலாங்க. அவ்வளோதான். மாவு வந்து வெளில வராத அளவுக்கு நல்லா போட்டு மூடிட்டு இந்த மாதிரி நல்லா ரோல் நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம பந்து மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு இப்போ அரிசி வந்து ஊற வச்சு வச்சுருக்காங்க. அதில் வந்து நம்ம இதை கோட் பண்ணிக்கலாம். கோட் பண்ணிட்டு இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வந்து அந்த பிளேட்டில் வந்து இதை வச்சுக்கலாங்க. இதே மாதிரி எல்லாவுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி சூடாகி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் கொழுக்கட்டைகள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இது ஒரு ஏழு நிமிஷம் வெந்தாவே நம்மளோட கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுங்க. எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொழுக்கட்டை எல்லாத்தையும் வெளில எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான பருப்பு பூரண கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா சுட சுட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக பூ போல் அருமையாக இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். நான் வந்து ஒன்று கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உள்ளார மாவெல்லாம் வெளிப்புறமாக நல்லா வெந்து உள்ளார பூரணமும் நல்லா சூப்பராக கரெக்டாக இருந்தது. Thanks for வாட்சிங்.